Ayyanar Tunai ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ப்ரொமோவை பார்க்கலாம் வாங்க. வானதி காலையில் காலேஜுக்கு புறப்பட்டு நேராக பாண்டியோட கடைக்கு வர்றாங்க. வரக்குள்ளேயே ஸ்வீட் பேக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை எடுத்து பாண்டிக்கு ஒரு பீஸ் கொடுக்குறாங்க. பாண்டியோட கை அழுக்காக இருக்கிறனால அவங்களே பிச்சு பிச்சு பாண்டிக்கு ஊட்டி விட்டுட்ருக்காங்க. எனக்கு ஸ்வீட் இல்லையா அப்படின்னு சொல்லி கண்ணா கேட்டதும், உங்களுக்கும் இருக்குது பிரதர், வாங்க வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. என் கையும் தான் அழுக்காக இருக்குது, எனக்கு ஊட்டி விட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டதும், பாண்டிக்கு மட்டும்தான் ஊட்டி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் கொடுத்துட்றாங்க. நான் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் பாண்டி. இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு நான் சொன்னேன்னா நீயும் ரொம்ப சந்தோஷப்படுவ பாண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு இது வரைக்கும் உன் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயமே கிடையாது பாண்டி. எப்பவுமே உன்னை பற்றி தப்பாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி காலையில் நான் புறப்பட்டு வெளியே வரலான்னு பார்க்கக்குள்ள அம்மா எங்கள் அப்பா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத நான் கேட்டேன். அந்த பாண்டி பையன் எப்படி பொறுப்பாக வந்து வானதியை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் ஒப்படைக்கிறான், மன்னிப்பு வேற கேட்குறான், நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு. நம்ம பொண்ணு கூட நம்மளை மதிக்கிறது இல்லை, இவன் கொஞ்சம் பொறுப்பானவனாக தான் தெரியிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்பா. எங்கள் அம்மாவும் ஆமாங்க, நானும் இந்த மாதிரி எதிர்பார்க்கலைங்க, அவன் ரொம்ப பொறுப்பாக தான் இருக்கிறான், நல்ல பையனாக தான் தெரியிறான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி கூட வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறாங்க வானதி. அவங்க இத்தனை நாளாக வந்து உன்னை சமாளிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ என்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க நிம்மதியாக இருக்கலான்னு பார்க்குறாங்களான்னு சொல்லி தமாஷா சொல்கிறாரு பாண்டி. இதை கேட்டதும் வானதிக்கு வந்து சரியான கோபம். நான் வந்து ஒரு சந்தோஷமான விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீ இந்த மாதிரி பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஸ்வீட் பேக்கெட்டை தூக்கி போட்டுட்டு வெடுக்குன்னு எந்திரிச்சு போயிடுறாங்க. எட்டு மணிக்கு மேலே ஆயிடுது. அப்போ தான் வந்து ராகவ் நீலாவை பார்க்க வர்றாரு. ராகவ், முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னீங்க, அதை பற்றி பேசணும்னு சொன்னீங்க, டைம் ரொம்ப ஆயிடுச்சு, நாளைக்கு பேசிக்கலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நிலா. இல்லை நிலா, நான் வந்து பர்சனல் விஷயத்தை பேசுகிறதுக்கு தான் உங்களை இருக்க சொன்னேன், எல்லோரும் போயிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. பர்சனலாக பேசுகிறதுக்கு என்கிட்ட என்ன இருக்குது ராகவ், நான் போகணும் அப்படின்னு சொல்லி எந்திரிக்கிறாங்க. ராகவ் நிலா கையை பிடிச்சி, உட்காருங்க நிலா, நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நிலாவுக்கு அங்கே அதுக்கு மேலே இருக்க பிடிக்கல தான், ஆனாலும் உட்கார்றாங்க. நிலா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்களை ஃபஸ்ட்டு பார்க்கக்குள்ளேயே உங்களோட ஸ்மார்ட்னஸ்ஸு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எனக்கு ஸ்மார்ட்டான கேர்ள்ஸை பார்த்தா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ராகவ். ராகவ், இன்றைக்கி காலையில் தானே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன், எனக்கு சோழனோட கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது, நான் சோழன் கூட சேர்ந்து வாழ தான் விரும்புகிறேன் அப்படின்னு உங்ககிட்ட சொன்னேன்ல, திரும்ப இதை பற்றி பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நிலா. நிலா, இன்றைக்கி நான் சேரனை ரெஸ்டாரண்ட்டில் சந்தித்து பேசினேன், அவர் உங்களுக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் என்கிட்ட தெளிவாக சொல்லிட்டாரு, இப்போ எனக்கு எல்லாமே தெரியும், உங்கள் அம்மா அப்பாவை பற்றி, உங்கள் அப்பா உங்களுக்காக கல்யாணம் முடிவு பண்ணதை பற்றி, உங்களுக்கு பிடிக்காத கல்யாணங்கிறதுனால அங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்காக சோழன் கூட ஃபேக் மேரேஜ் நடந்ததை பற்றியும், உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லாததுனால நீங்கள் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கிறதும் ரெண்டு சிட்டிங்ஸுக்கு போயிட்டு வந்துட்டீங்க, மூணாவது சிட்டிங்ஸில் வந்து உங்களுக்கு டிவோர்ஸ் கண்டிப்பாக கிடைக்க போகுதுன்றதை பற்றி எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் அத்தனை ஆம்பளைங்க இருக்கிற வீட்டில் எதுக்கு நிலா இருக்கணும், நாளைக்கே உங்களுக்கு நான் ஒரு ஃப்ளாட் ஏற்பாடு பண்ணி தரேன், அதுக்கு ஷிஃப்ட் ஆயிருங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. ஏங்க எனக்கு வீடு பார்க்கறதுக்கு நீங்கள் யாருங்க, இதுக்கு தான் என்னை எட்டு மணி வரைக்கும் காக்க வச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நிலா. உங்கள் ஆஃபீஸில் இருக்கிற மற்ற ஸ்டாஃப்ஸ் கூடயும் இப்படி தான் பிஹேவ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நிலா, அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. கல்யாணம் எப்படி வேணாலும் நடந்துருக்கட்டும், ஆனால் சோழன் தான் என்னோட ஹஸ்பண்ட். நீங்கள் சோழன் கூட வாழ விருப்பம் இல்லாதனால தான் டி டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு ராகவ். அப்போ எனக்கு அப்படி தோணுச்சுங்க, இப்போ எனக்கு அவர் கூட சேர்ந்து வாழணும்னு தோணுது, இதெல்லாம் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு எனக்கு அவசியம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக புறப்பட்டு போயிடுறாங்க. ராகவ் பின்னாடியே ஓடி வராரு. நிலா நான் கொண்டாந்து உங்களை ட்ராப் பண்ணுறேன், ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நிலா ராகவோட பேச்சை பொருட்படுத்தாமல் அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. சேரன் சோழன்கிட்ட நிலா இன்னும் வரலையே, நீ போய் கூட்டிகிட்டு வந்துடலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தேவைப்பட்டால் அவங்களே கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து போக மாட்டேன்னு உக்காந்துருக்கிறாரு. அந்த நேரத்தில் வானதியோட கால் வருது. பாண்டி வந்து அதை எடுக்காமல் தவிர்க்க பார்க்குறாரு. வானதி திரும்ப திரும்ப கால் பண்ணுறதை பார்த்து இரிட்டேட் ஆன சோழன் வந்து ஃபோனை அப்படியே தள்ளி விட்டுறாரு கீழே. ஃபோன் கீழே விழுந்தோடனே ஏந்து போய் ஃபோன் கீது உடஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக போய் எடுத்து செக் பண்ணி பார்க்குறாரு. அறிவு கெட்டத்தனமாக ஃபோனை தள்ளி விடுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சோழனை பார்த்து. அறிவு கெட்டத்தனமான்னு சொன்னோடனே சோழனுக்கு சரியான கோபம் வருது. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி சண்டை போடுறாங்க. சேரனும் பல்லவனும் தான் கஷ்டப்பட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் விலக்கி விடுறாங்க. பாண்டி ஃபோனை எடுக்காதனால வானதி நேராக வீட்டுக்கே வந்துடுறாங்க. வெளியே நடேசன் உட்காந்துருக்கிறாரு. என்ன இந்நேரத்துக்கு இங்கே வந்து நேத்தா இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னைக்கு இருந்தாலும் நான் இந்த வீட்டுக்கு வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போகிறாங்க. ஏன் பாண்டி அத்தனை தடவை கூப்பிட்டேன், ஏன் என் ஃபோனை எடுக்கவே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க வானதி. ஃபோனு கீழே விழுந்து ரிப்பேர் ஆயிடுச்சின்னு சொல்கிறாரு சேரன். பல்லவன் சொல்கிறாரு இப்போ தான் அது சரி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. நிலா அன்டைமில் பசியோட ரொம்ப டயர்டாக இந்த ராகவ் கொடுத்த டார்ச்சரோட மனவேதனையோட நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிலா உள்ளே வந்தோடனே ஏன்பா நிலா இவ்வளோ லேட்டு அப்படின்னு கேட்குறாரு சேரன். உங்களால் நான் எப்படியெல்லாம் அவமானப்பட்டு நிற்கிறேன்னு தெரியுமான்னு கேட்குறாங்க. உங்களுக்கு அறிவு இருக்கா, என்ன பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க நிலா. நிலா இப்படி பேசுகிறத கேட்டு நடேசன் எந்திரிச்சு குடுகுடுன்னு உள்ளுக்குள்ளே வராரு. எல்லாரும் ஷாக் ஆகி நிற்கிறாங்க. இதோட இன்றைக்கான ப்ரோமோ முடியுது. நன்றி.